மெய்யெழுத்துக்கள்
மெய் எழுத்துக்கள்
உயிரெழுத்துக்கள் அடிப்படை
உயிர் எழுத்துக்கள் அடிப்படை
ஒலி வடிவமாக
ஒலி வடிவமாக
தமிழ் மொழிக்கு
தமிழ் மொழிக்கு
உயிர் கொடுக்கின்றன.
உயிர் கொடுக்கின்றன.
அந்த உயிர் ஒலிகளை
அந்த உயிர் ஒலிகளை
தாங்கிச் சொற்களை
தாங்கிச் சொற்களை
வடிவமைக்க உதவுவது
வடிவமைக்க உதவுகிறது
மெய்யெழுத்துக்கள்.
மெய் எழுத்துக்கள்.
பார்ப்போமா?
பார்ப்போமா?
இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இன்னு, இப்பு, இம்மு, இய்யு, இர்ரு, இல்லு, இவ் இவ், இழ், இல், இர், இன்.
இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன்னு, இத்து, இன்னு, இப்பு, இம்மு, ஈயு, இர்ரு, இல்லு, இல், இழ், இல், இர், இன்.
இக்கு, மூக்கு,
இக்கு, மூக்கு,
இக்கு, மூக்கு,
இக்கு, மூக்கு,
இங்கு,
இங்கு,
குரங்கு,
குரங்கு,
இங்கு,
இங்கு,
குரங்கு,
குரங்கு,
இச்சு,
இச்சு,
பச்சை,
பச்சை,
இச்சு,
இச்சு,
பச்சை,
பச்சை,
இஞ்சு,
இஞ்சு,
ஆரஞ்சு,
ஆரஞ்சு,
இஞ்சு,
இஞ்சு,
ஆரஞ்சு,
ஆரஞ்சு,
இட்டு,
இட்டு,
சட்டை,
சட்டை,
இட்டு,
இட்டு,
சட்டை,
சட்டை,
இன்னு,
இன்னு,
வண்டு,
வண்டு,
இன்னு,
இன்னு,
வண்டு,
வண்டு,
இத்து.
இத்து.
சுத்தியல்.
சுத்தியல்.
இத்து.
இத்து.
சுத்தியல்.
சுத்தியல்.
இந்து.
இந்து.
மருந்து.
மருந்து.
இந்து.
இந்து.
மருந்து.
மருந்து.
இப்பு.
இப்பு.
அப்பா.
அப்பா.
இப்பு.
இப்பு.
அப்பா.
அப்பா.
இம்மு.
இம்மு.
காந்தம்.
காந்தம்.
இம்மு.
இம்மு.
காந்தம்.
காந்தம்.
ஈ.
ஈ.
தாய்.
தாய்.
ஈ.
ஈ.
தாய்.
தாய்.
இர்.
இர்.
தண்ணீர்.
தண்ணீர்.
இர்.
இர்.
தண்ணீர்.
தண்ணீர்.
இல்.
இல்.
நெல்.
நெல்.
இல்.
இல்.
நெல்.
நெல்.
இவ்.
இவ்.
செவ்வாழை.
செவ்வாழை.
இவ்.
இவ்.
செவ்வாழை.
செவ்வாழை.
இழ்.
இழ்.
யாழ்.
யாழ்.
இழ்.
இழ்.
யாழ்.
யாழ்.
இல்.
இல்.
புள்ளிமான்.
புள்ளிமான்.
இல்.
இல்.
புள்ளிமான்.
புள்ளிமான்.
இர்.
இர்.
பாகற்காய்.
பாகற்காய்.
இர்.
இர்.
பாகற்காய்.
பாகற்காய்.
இன்.
இன்.
மான்.
மான்.
இன்.
இன்.
மான்.
மான்.
இக்கு.
இக்கு.
இங்கு.
இங்கு.
இச்சு.
இச்சு.
இஞ்சு.
இஞ்சு.
இட்டு.
இட்டு.
இன்னு.
இன்னு.
இத்து.
இத்து.
இன்னு.
இன்னு.
இப்பு.
இப்பு.
இம்மு.
இம்மு.
இய்யு.
ஈயு.
இர்ரு.
இர்ரு.
இல்லு.
இல்லு.
இவ் இவ்.
இல்.
இழ்.
இழ்.
இல்.
இல்.
இர்.
இர்.
இன்.
இன். Thank you for watching and please subscribe our channel. Bye bye.